திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகள். சரணாகதி என்றால் என்ன? எப்படி செய்வது? ஒரு அமெரிக்க பக்தர் மகரிஷியிடம் கேட்டார், நான் குருவாகிய தங்களிடமிருந்து அகன்று இருக்கும்போது செயல்படுவதற்காக ஒரு உபதேசம் வேண்டுகிறேன். மகரிஷி அவரிடம் சொன்னார், நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருப்பது போல் குரு உங்களுக்கு வெளியில் இல்லை. அவர் உங்களுக்குள் இருக்கிறார். உண்மையில் அவர் ஆன்மாவேதான். இந்த உண்மையை உணருங்கள். அவரை உங்களுக்குள் நாடி அவரை அங்கு கண்டுபிடியுங்கள். பிறகு நீங்கள் எப்போதும் இடைவிடாமல் அவருடன் ஆன்மீக தொடர்பு கொள்வீர்கள். உபதேசம் எப்போதும் உள்ளது. அது இல்லாமல் இருப்பதே இல்லை. அது எப்போதும் உங்களை கைவிடாது. மேலும் நீங்கள் குருவை விட்டு அகன்று இருக்கவே முடியாது. பக்தர்: நான் ஒரு பொறியியல் நிறுவனத்தில் பங்குதாரர். ஆனால் அது எனக்கு மிகுந்த கவலை இல்லை. நான் என்னுடைய நிறுவனத்தின் தினசரி நடவடிக்கைகளில் ஆன்மீக கொள்கைகளை கொண்டு வர முயல்கிறேன். மகரிஷி: அது நல்லது. உயர்ந்த சக்தியிடம் உங்களை சரணடைந்து கொண்டு விட்டால் எல்லாம் நன்மைதான். அந்த சக்தி உங்கள் விவகாரங்களையெல்லாம் பார்த்து கொள்ளும். வினைகளை செய்பவர் நீங்கள்தான் என்று நினைத்து கொள்ளும் வரையில் உங்களது செயல்களின் விளைவுகளை நீங்கள் அடைய வேண்டி வரும். அதற்கு மாறாக நீங்கள் உங்களை சரணடைந்து கொண்டு உங்களது தனிப்பட்ட ஜீவனை உயர்ந்த சக்தியின் ஒரு கருவி என்று உணர்ந்து கொண்டால் அந்த சக்தி உங்களது செயல்களையும் அவற்றின் விளைவுகளையும் பொறுப்பேற்றுக் கொண்டுவிடும். அதன் பிறகு நீங்கள் அவற்றால் பாதிக்கப்பட மாட்டீர்கள். உங்கள் பணிகளும் தடைகள் இல்லாமல் நிகழும். நீங்கள் அந்த சக்தியை உணர்ந்து ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நடக்கப் போகும் நிகழ்வுகளின் திட்டம் மாறப்போவதில்லை. ஆனால் உங்கள் மனப்போக்கில் ஒரு மாறுதல் உண்டாகும். ஒரு ரயிலில் பிரயாணம் செய்யும்போது பயணச் சுமையை ஏன் உங்கள் தலைமீது வைத்துக் கொள்ள வேண்டும்? சுமை உங்கள் தலைமீது இருந்தாலும் ரயிலின் தரை மீது இருந்தாலும் அது உங்களையும் உங்கள் பயணச் சுமையையும் தாங்கிக் கொண்டு செல்கிறது. சுமையை உங்கள் தலைமீது வைத்துக் கொள்வதால் ரயிலின் சுமையை நீங்கள் குறைக்கப் போவதில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் உங்களை அனாவசியமாக சிரமப்படுத்திக் கொள்வீர்கள். தாமே எல்லாவற்றையும் செய்பவராக இந்த உலகத்தில் நினைக்கும் நபர்களும் இதே போலத்தான்.
இன்னொரு உரையாடல். உயர்ந்த சக்தியிடம் சரணடைவதை பற்றி ஒரு பக்தருக்கு மகரிஷி விளக்கினார். தற்போதைய கஷ்டம் என்னவென்றால், ஒரு மனிதர் தானே செயல்களை செய்பவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அது தவறு. உயர்ந்த சக்திதான் எல்லாவற்றையும் செய்கிறது. மனிதர் ஒரு கருவிதான். இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டால் அவர் இன்னல்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறார். இல்லையெனில் அவர் இன்னல்களை ஈர்க்கிறார். இந்த உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கோயில் கோபுரத்தில் ஒரு உருவம் இருக்கிறது. அங்கு அது கோபுரத்தின் சுமையை தன் தோளில் தாங்கிக் கொண்டிருப்பது போல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் உடல் அமைப்பும் தோற்றமும் அது கோபுரத்தின் பெரும் சுமையை அதிக சிரமத்துடன் தாங்கிக் கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் யோசித்துப் பாருங்கள், கோபுரம் பூமியின் மேல் கட்டப்பட்டுள்ளது. அது அடிவாரத்தின் மேல் திடமாக அமர்ந்துள்ளது. அந்த உருவம் கோபுரத்தைச் சேர்ந்த ஒரு பகுதிதான். ஆனாலும் அது கோபுரத்தையே தாங்கிக் கொண்டிருப்பது போல் தோன்ற வைக்கப்பட்டிருக்கிறது. இது வேடிக்கையாக இல்லை? செயல்களை செய்வதை தானே செய்வதாக நினைக்கும் மனிதரும் இதே போலத்தான். இன்னொரு உரையாடல். ஒரு பக்தருக்கு சரணாகதி என்றால் என்ன என்பதை பற்றி மகரிஷி விளக்கினார். தூக்கத்தில் நீங்கள் உள்ளுக்குள் பொருந்தி இருக்கிறீர்கள். விழித்த உடனேயே உங்கள் மனம் இதையும் அதையும் மற்ற வேறு எல்லாவற்றையும் நினைத்தவாறு வெளியே பாய்ந்து ஓடுகிறது. இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அது உள்ளிலும் வெளியிலும் செயல்பட முடியும் ஒரு சக்தியால் தான் செய்ய முடியும். இத்தகைய சக்தியை ஒரு உடலுடன் இணைத்து வைக்க முடியுமா? நாம் இந்த உலகத்தையே நம்முடைய எத்தனங்களால் வெல்ல முடியும் என்று நினைக்கிறோம். அது முடியாமல் போகும்போது நாம் சலிப்புற்று ஏமாற்றமடைந்து மனதின் உட்புறம் துரத்தப்படுகிறோம். அப்போது நாம், ஓ, மனிதரை விட உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது என்று உணர்கிறோம். ஒரு உயர்ந்த சக்தி உள்ளது என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டு அறிந்து கொள்ளப்பட வேண்டும். தான்மை என்பது ஒரு மிக வலிமையான யானையாகும். ஒரு சிங்கத்தை தவிர வேறு எதாலும் கட்டுப்படுத்த முடியாது. சிங்கத்தை பார்த்ததுமே யானை நடுங்கி மரித்துவிடும். இந்த உதாரணத்தில் குரு சிங்கத்தை போன்றவர்.
நமது தான்மை மறையும் நிலையில்தான் நமது மகிமை இருக்கிறது என்று நாளடைவில் நாம் அறிந்து கொள்வோம். அந்த நிலையை அடைவதற்கு ஒருவர், குருபரனே, நீங்களே என் கதி, புகலிடம், அடைக்கலம் என்று சொன்னவாறு சரணடைய வேண்டும். பிறகு குருவானவர், இந்த மனிதர் அறிவுரை பெற தகுதியுள்ள நிலையில் இருக்கிறார் என்று கண்டு கொண்டு அவருக்கு வழிகாட்டுகிறார். பக்தர்: சுய சரணாகதி என்றால் என்ன? மகரிஷி: அதுவும் சுய கட்டுப்பாடும் ஒன்றேதான். தான்மை இயங்குவதற்கு காரணமாக இருக்கும் ஆழ்ந்த மனப்போக்குகளை நீக்குவது மனக்கட்டுப்பாட்டினால் அடையப்படுகிறது. உயர்ந்த சக்தியை உணர்ந்து கொண்டால்தான் தான்மை என்னும் அகங்காரம் அடங்குகிறது. இத்தகைய அறிவு அல்லது உணர்வுதான் சரணாகதி அல்லது சுய கட்டுப்பாடு. இல்லையெனில் கோபுரத்தில் செதுக்கப்பட்டிருக்கும் ஒரு உருவம் தானே சிரமத்துடன் கோபுரத்தையே தாங்கிக் கொண்டிருக்கும் விதத்தில் காட்சியளிப்பது போல் தான்மை அகங்காரத்துடன் தோற்றமளிக்கிறது. உயர்ந்த சக்தி இல்லாமல் தான்மையினால் இயங்க முடியாது. ஆனாலும் தன்னாலேயே இயங்குவதாக தான்மை நினைத்துக் கொள்கிறது. பக்தர்: புரட்சி செய்து முரண்டடிக்கும் மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? மகரிஷி: மனதின் மூலம் எங்கிருக்கிறது என்று தேடி அதை மறைந்து போகச் செய்யுங்கள், அல்லது சரணடைந்து அதை அடக்கப்பட விடுங்கள். பக்தர்: ஆனால் மனம் எங்கள் கட்டுப்பாட்டிலிருந்து நழுவி விடுகிறதே. மகரிஷி: இருக்கட்டும். உங்களுக்கு நினைவு வந்தவுடன் மறுபடியும் அதை உட்புறம் திருப்புங்கள். அது போதும். யாரும் எத்தனம் இல்லாமல் வெற்றி அடைவதில்லை. மனக்கட்டுப்பாடு ஒருவரின் பிறப்புரிமை இல்லை. சிலர் மட்டுமே தங்கள் விடாமுயற்சியினால் வெற்றி பெறுகிறார்கள். ரயிலில் பயணம் செய்யும் ஒரு பிரயாணி தன்னுடைய முட்டாள்தனத்தினால் பயணச் சுமையை தன் தலையின் மீது வைத்துக் கொள்கிறார். அதை அவர் கீழே வைக்கட்டும். அதற்கு பிறகும் அந்த சுமை தானாகவே சேருமிடத்தை அடைகிறது என்று அவர் அறிந்து கொள்வார். அதேபோல் நாம் தான் செயல்களை செய்பவர் என்று வேஷம் போட வேண்டாம். அதற்கு மாறாக நமக்கு வழிகாட்டும் சக்தியிடம் நம்மை சமர்ப்பித்துக் கொள்வோம். இன்னொரு உரையாடல்.
ஒரு பக்தர் திரு அரபிந்தோவின் சரணாகதி கொள்கைகளை பற்றி கேட்டார். மகரிஷி அரபிந்தோ முழுமையான சரணாகதியை அறிவுறுத்துகிறார். நாம் முதலில் அதை செய்துவிட்டு பிறகு தேவையானால் மற்ற விஷயங்களை பற்றி விவாதிப்போம். இப்போது வேண்டாம். தமது குறைபாடுகள் நீங்காமல் இருப்பவர்கள் மனதை கடந்த அனுபவங்களை பற்றி விவாதிப்பதில் பயனேதும் இல்லை. முதலில் சரணாகதி என்றால் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். அது தான்மை அகங்காரத்தை அதன் மூலாதாரத்தில் ஒன்று சேர வைப்பதாகும். இந்த நிலையில் எப்போதும் விளங்கும் சுய சொரூபத்திடம் தான்மை சரணடைகிறது. எல்லா பொருள்களும் நாம் விரும்புவதாக இருப்பதற்கு காரணம் நமது சுய சொரூபத்திடம் நமக்கு உள்ள அன்பினால்தான். மிகவும் உயர்ந்த சக்தியான மெய்யான ஆன்மாவிடம்தான் நமது தான்மையை சரணடைகிறோம். அந்த சக்தி எது விரும்புகிறதோ அதை செய்ய விடுகிறோம். ஏற்கனவே தான்மை ஆன்மாவினுடையதுதான். உள்ளபடியே நமக்கு தான்மையின் மீது எந்த உரிமையும் கிடையாது. இருந்தாலும் ஒருவேளை அப்படி உரிமைகள் இருப்பதாக வைத்துக்கொண்டாலும் அவற்றை நாம் சரணடைந்து விட வேண்டும். ஆன்ம ஞானம் என்பது எப்போதும் எங்கும் விளங்கும் மெய்யான ஒன்றை உணர்வதற்கு தடங்கலாக உள்ள தடைகளை நீக்குவதேயாகும்.